To Gopal's kitchen. இன்றைக்கி சமையல் என்னென்னா Poosanikai kulambu. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூசணிக்காய் வந்துட்டு இருக்குது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா, ஒரு முக்கால்வாசி பூசணிக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு தாளிப்புக்கு தேவையான எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கங்க. அதுக்கு மேலே பெரிய வெங்காயம், உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயம் ஒரு 2 பீஸு, ஒரு தக்காளி போட்டு நல்லா எண்ணெயில் தாளிப்பு எடுத்துக்கோங்க. கூட வரமிளகா சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா வேண்டாம் இதுக்கு. வரமிளகா ஒரு 4 மிளகா போட்டு நல்லா எண்ணெயில் தாளிப்பு எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கலருக்காக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், மிளகாய் தூள் சேர்த்து பூசணிக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நல்லா காய் கொஞ்சம் எண்ணெயில் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 75% அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆவி வெளியே வராத மாதிரி ஒரு 5 to 7 minutes நல்லா குக் ஆகட்டும். அப்பப்போ லிட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் காய் நல்லா வெந்து இருக்குது. நல்லா வெந்துருச்சு. இப்படி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதுக்கு பிறகு இதுக்கு முக்கியமான ஒரு ஐட்டம் ஆட் பண்ணணும். ஸோ இதுக்கு இந்த மாதிரி உங்கள்கிட்ட அச்சு வெல்லம் இருந்தால் அச்சு வெல்லம் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா இந்த மாதிரி குண்டு வெல்லத்தை ஒரு சின்ன பீஸை நுணுக்கி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நல்லா 10 நிமிஷம் தேவையில்லை, மேபி ஒரு 2 மினிட்ஸ் வெந்த பிறகு லைட்டாக சிம்மில் வச்சு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். சுவையான பூசணிக்காய் குழம்பு ரெடி. அந்த ஜாகரி எல்லாம் அப்படியே கரைஞ்சி நல்லா பூசணிக்காய் நுங்காட்ட வெந்து அப்படியே அருமையாக சுவையாக அந்த இனிப்பும் காரமும் சேர்ந்து ஒரு சுவை கொடுக்கும்போது நீங்கள் இதை சாப்பாடுக்கு பயன்படுத்தி சாப்பிட்லாம். நன்றி.